ஆ வணக்கம். சென்னை அம்பத்தூர் தொழிற்பேட்டை அருகே பாபின் சிக்னல் அருகே தனி தனியார் செயலி மூலமாக இயங்கி வரும் ஓலா, அதாவது ஓலா என்ற தனியார் நிறுவனமானது வாடகைக்கு காரானது இயங்கி வருகிறது. இந்த நிலையில் முகப்பேரை சேர்ந்த நபர் ஒருவர் அந்த பகுதியில் கோயம்பேட்டிலிருந்து முகப்பேர் வரை ஆன்லைன் மூலமாக அந்த செயலி மூலமாக கார் ஒன்று புக் செயலி மூலமாக புக் செய்துள்ளார். அதன்படியாக அம் கோயம்பேட்டிலிருந்து முகப்பேர் வரை பயணம் செய்து வந்த நிலையில் முக முகப்பேர் அருகே அந்த பயணியானவர் இறங்கியுள்ளார். அதை அடுத்து வாகன ஓட்டுநர் முருகன் என்பவர் அந்த வாகனத்தை இயக்கி வந்து அம்பத்தூர் தொழிற்பேட்டை அருகே உள்ள வாவின் சிக்னல் அருகே உள்ள டீக்கடை ஓரமாக நிப்பாட்டிவிட்டு டீ குடிப்பதற்காக சென்றுள்ளார். அந்த நேரத்தில் அந்த வாகனமானது தீ தீப்பிடித்து எரிந்துள்ளது. உடனடியாக அருகில் இருந்த நபர்கள் உடனடியாக அந்த பகுதியில் உள்ள காவல் நிலையத்துக்கு தகவல் தெரிவித்திருந்தனர். உடனடியாக அம்பத்தூர் தொழிற்பேட்டை தீயணைப்பு தீயணைப்பு வீரர்கள் மற்றும் நொழும்பூர் மற்றும் ஜே ஜே நகர் மற்றும் அதன் அருகில் உள்ள மற்ற தீயணைப்பு நிலையங்களுக்கு தகவல் தெரிவித்த நிலையில் உடனடியாக அந்த பகுதியில் உள்ள தீயணைப்பு தீயணைப்பு வாகனங்கள் உடனடியாக சம்பவ இடத்திற்கு வந்து தற்போது தீயை தீயினை அணைத்து வருகின்றனர். இது சம்பந்தமாக அம்பத்தூர் தொழிற்பேட்டை காவல்துறையினர் தற்போது விசாரணை மேற்கொண்டு வருகிறார்கள்.